Tamil மற்றும் தெலுங்கு மொழிகளில் ஆக்ஷன் ஹீரோயினாகவும் அரசியல்வாதியாகவும் வலம் வந்தவர் நடிகை vijayashanthi. நடிப்பதை நிறுத்திவிட்டு தள்ளி தெலுங்கானா என்ற கட்சியை ஆரம்பித்த vijayashanthi தனி தெலுங்கானா அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார். பின்னர் எம்பியாக வலம் வந்த vijayashanthi Congress கட்சியில் இணைந்த பிறகு தொடர்ந்து தோல்வி அடைந்ததால் அரசியலில் இருந்து விலகியிருந்தார். ஜெயலலிதா மறைந்த பிறகு சசிகலா முதலமைச்சராக வேண்டும் என்று குரல் கொடுத்த vijayashanthi TTV Dinakaran உக்கு ஆதரவாக ஆர் கே நகர் தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். பெங்களூரு சிறையில் உள்ள சசிகலாவை தினகரன் சந்தித்து பேசிய பிறகு விஜயசாந்தியும் சசிகலாவை ரகசியமாக சந்தித்து அரை மணி நேரம் பேசியுள்ளார். அப்போது விஜயசாந்தியை தமிழக அரசியலுக்கு வர வேண்டும் என்று சசிகலா அழைப்பு விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் அவர் நடிகை என்பதாலும் அவர் தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்டவராக இருப்பதால் அவர் மீது ஜாதி சாயத்தை பூச திமுக உள்ளிட்ட கட்சிகள் முன்வராது என்பதுதான். ஏற்கனவே தெலுங்கானாவில் அம்மா தெலுங்கானா என்று கட்சி வைத்திருந்ததால் அதிமுகவில் அவரை சின்ன chinnamma என்று அழைக்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.